இந்த சட்டில், அதாவது இப்போ அடிச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடு அடிச்சிருக்கிறாங்க. அதாவது கிரில் பண்ண இடத்துல இது பாருங்க எந்த அளவுக்கு வந்து உறிஞ்சி வருதுன்னு பாருங்க. இது எதுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாம் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால என்ன பிரச்சனை வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கக்கூடிய மட்டி, அதாவது ஏசியன்லேயோ இல்லை பெர்ஜர்லேயோ இல்லை டூலக்ஸ்லேயோ நம்ம வாங்கி அடிக்கக்கூடியது வந்து எப்போசி பிரைமர், அதாவது எம்ஆர்எஃப்ல இருக்குது. இந்த எப்போசி பிரைமர் வாங்கி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உரியாது. ஏன்னா எப்போசி யூஸ் பண்ணாமல் நம்ம எந்த பிரைமர் அடித்தாலும் கண்டிப்பாக வந்து இதுக்கு பிரச்சனை வரத்தான் செய்யும். அதனால தான் வந்து இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம காட்டுன்றக்காண்டியே மெயினாக வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உறிஞ்சு வந்து பாருங்க. இப்போ இதை அடிச்சே வந்து பிரயோஜனமே இல்லை. நீங்கள் பார்க்கலாம், அப்படியே உடையுது பாருங்கள். காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டி வந்து இதில் பிடிக்கலை. இந்த நாகா தகடு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போசி பிரைமர் யூஸ் பண்ணாமல் இதில் வந்து பிரைமர் நிற்காது. இதுக்கு மேலே வந்து நம்ம பெயிண்ட்டும் பண்ணுவோம். அதனால் என்ன பிரச்சனை வந்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக வந்து எந்த பெயிண்ட் நம்ம மட்டி பண்ணோம்னா இந்த பிரச்சனை வரும். அதனால் வந்து இதுக்கு வழியை காட்டுறதுக்காக உங்களை ஃபுல்லாகவே நான் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஏற்கனவே அடிச்சு வந்திருக்கறதுனால இப்போ நம்ம எமர் ஷீட் போட்டு தேய்ச்சிட்டு இப்போ நம்ம இதுக்கு மேலே எப்போசி பிரைமர் வாங்கிட்டு வந்திருக்கோம், அதை நம்ம பண்ணுவோம் பாருங்கள். இப்போ இது ரெண்டு வேலை. இப்போ இதை அடிக்காமல் இருந்திருந்தா கூட இப்போ வந்து நம்ம எப்போசி பிரைமர் அடிச்சிருக்கலாம். இப்போ இது தேவையில்லாமல் வந்து இந்த ரெட் கலர் மட்டியை அடித்ததுனால பூரா பிடிங்கிட்டு வருது. இதை ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி ரிமூவ் பண்ணிட்டு தான் அடுத்து வந்து நம்ம இதுக்கு எப்போசி பிரைமர் அடித்து அதுக்கு மேலே ரெண்டு கோட்டு பெயிண்டிங் தானம் நம்ம பெயிண்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம வாங்கிட்டு வந்து அடிக்கிறக்கூடிய மட்டி தரமாக இருக்கணும். இந்த தகடுக்கு மேலே நம்ம கிரிப்பு இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இதுக்கு தான் நம்ம வந்து எப்போசி பிரைமர் யூஸ் பண்ண சொல்கிறோம். பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க.
இதுதான் வந்து நம்ம மெயினாக சொல்கிறதுக்கு காரணம். பெயிண்டிங் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அது என்ன பெயிண்ட் பண்ணணும், அது என்ன தரத்தில் பண்ணணும், நம்ம செலவு பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு வேலை கூலியும் போயிடும், மெட்டீரியல் வேஸ்ட்டு. நம்ம செய்யக்கூடிய சரியாக பண்ணோம்னா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. இப்போ வந்து நம்ம வந்து தேய்ச்சி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம இது பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல நம்ம நூற்றி இருபது எம்எஸ்சியில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னா இது எவ்வளோ வலுவழுப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த வலுவழுப்பு இருந்தால் எப்படி இதுக்கு மேலே வந்து மட்டி அடித்தா நிற்கும், நிற்காது. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர்றது ஸ்டீல் கிடையாது, பூரா நாகா தகடில் வந்து சட்டர்லேருந்து பால்கனிலேருந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வருது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போசி பிரைமரை அடிக்கணும். இந்த மாதிரி எப்போசி பிரைமரை அடித்தா தான் இதுக்கு மேலே பெயிண்ட் வந்து நம்மளுக்கு தாங்கி நிற்கும். இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இங்கே நீங்கள் இப்போ இதை நம்ம சரி பண்ணோம்னா என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா மெட்டீரியலுக்கு மெட்டீரியல், லேபர் வேஸ்ட்டு. இப்போ இவங்க வந்து இந்த ரெட்டை அடிக்காமல் புதுசாக இதை ரெட்டை அடிக்காமல் அப்படியே நம்ம கையில் கொடுத்துருந்தாலும் இதை வந்து நம்ம வந்து அழகாக எப்போசி பிரைமர் பூசினேன். இதை நான் கலந்து அடிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இதோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருது. இது வந்து கிரே கலர் மட்டி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் கொடுத்துருக்காங்க. இது அரை லிட்டர் பேக்கேஜில் வரும். இந்த மாதிரி பிரைமர்களை நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து தீர்வு. வேறு எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு. இதுக்கு மேலே நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிறது கிரிப்பான பெயிண்ட், அதாவது மட்டி அடித்தோம்னா தான் இதுக்கு மேலே நம்ம அடிக்கக்கூடிய பெயிண்ட் வந்து தாக்கு பிடிக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு தீர்வே இல்லை.
இது வந்து பார்த்திங்கன்னா சற்று பண்ணுற இடத்துல சும்மா பேருக்கு வந்து ரெட் ஆக்சைடு அடிச்சு விடுவாங்க. ஆனால் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து மேல் மேல் தொடர்ந்து வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு மேலே டேரெக்டாக பெயிண்ட் பண்ணிட்டோம்னா பின்னாடி ஃபியூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி பெயிண்ட் உறிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக வரும். பாருங்கள், பூராமே பிடுங்குது. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ண நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டும்தான் நம்ம சேனலில் இது வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது எதுக்கு இந்த பிரச்சனையில வந்து நம்ம ஏன் இதை மெயினாக சொல்கிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து நம்ம இதுக்கு மேலே பெயிண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதனால என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, டாப் டாப்பாக வந்து பெயிண்ட்டுகள் உரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுனால தான் இப்போ உங்களுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம லைவ் போட்டுருக்கிற காரணம். இப்போ நம்ம வந்து இந்த டோர் செய்யணும்னா குறைஞ்சது ஐம்பதாயிரம் ரூபா வேணும். இதை பாதுகாக்கணும்னா நம்ம முறைப்படி செய்யணும். இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த நாகத்தேடு துரு பிடிக்காதுன்றதுனால போடுறாங்க. பட் இதுக்கு மேலே நம்ம நார்மல் மட்டி அடித்தோம்னா கண்டிப்பாக வந்து இது பிடிக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்போசி ப்ரேமர், மெட்டல் ப்ரேமர் பண்ணோம்னா தான் இதுலேருந்து நம்மளுக்கு இதுக்கு தீர்வு. அதனால தான் உங்களுக்கு வந்து மெயினாக வந்து நம்ம லைவ்ல வந்த காரணம். இப்போ நம்ம அடிக்கக்கூடிய மெட்டல் ப்ரேமர் வந்து அதாவது கார்னர் உள்ளது வாங்கி அடிக்கணும். இது ஏசியனோ இல்லை எம்ஆர்எஃப்போ டூலக்ஸோ பெர்ஜர்லேயோ நீங்கள் வாங்கி பண்ணும்போது அது கிரிப் தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உரிய விடாமல் வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து மெயினாக வந்து நம்ம இதை சொல்கிறோம். இது வந்து இந்த நாகாத்தடு துரு பிடிக்காத ஒன்று ஒரு விஷயம். ஆனால் வந்து இதுக்கு மேலே பெயிண்ட் அடிக்கிறது வந்து நம்ம கரெக்டான மெட்டல் ப்ரைமர் அடிக்கலைன்னா நீங்கள் இதுக்கு மேலே, ஏன்னா ப்ரைமருங்கிறது ஒன் டைம் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க இந்த சட்டரில். இதுக்கு மேலே பூரா வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நீங்கள் நம்ம வந்து பெயிண்டிங் தான் பண்ணுவோம். அதனால் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அடிக்கக்கூடிய ப்ரைமரை கரெக்டாக பண்ணிட்டோம்னா இந்த சட்டருக்கு என்றைக்குமே வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது. தொடர்ந்து இதுக்கு மேலே நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஃபியூச்சரில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம போட்டு தேய்க்கக்கூடிய எமர் ஷீட் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து கிராக் ஆகணும். கிராக் ஆச்சுன்னா தான் இதில் வந்து அந்த மட்டி நிற்கும். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக வந்து பெயிண்ட் வந்து உரியத்தான் செய்யும். இவ்வளோ வலுவழுப்பு இருக்கும்போது நம்ம என்ன பெயிண்ட் அடித்தாலும் சரி கண்டிப்பாக வந்து டாப் டாப்பாக பிடுங்கத்தான் செய்யும். இப்போ இவங்க வந்து இந்த ரெட் கலர், அதாவது ரெட் ஆக்சைடு இந்த மட்டி அடிக்காமல் நம்ம டைரெக்டாக கொடுத்துருந்தாலே லைட்டாக வந்து நம்ம கிராக் பண்ணிவிட்டு எபோசி ப்ரைமர் பண்ணியிருப்போம். இதில் வந்து லேபரும் இப்போ வேஸ்ட்டு, ப்ளஸ்ஸு நம்மளுக்கு மெட்டீரியல் வேஸ்ட்டு. தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து நம்ம வந்து பெயிண்ட் சம்மந்தமான என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதாவது வீட்டில் ஈரடிக்குதா, வெடிப்பு இருக்கா, இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம சேனலில் அதிகமாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வந்து எல்லா வீடியோவுமே இருக்குது, நீங்கள் போய் வாட்ச் பண்ணுங்க நண்பர்களே. ஏன்னா அது புது வீடாக இருந்தாலும் பழைய வீடாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்குமே வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லை ஹாலில் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. இருக்காங்க பாய்.
இல்லை. தேர்ட்.